ஹாய், தேங்காய் இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த அல்வா செஞ்சு பாருங்கள். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் ஒரு மீடியம் சைஸ் அளவு தேங்காயை அது ப்ரௌன் கலர் பார்ட்டில் கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துகிட்டு திரும்பவும் அதே தேங்காயை மிக்ஸி ஜாருக்கு மாற்றி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து ரெண்டாவது நேரம் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ரெண்டு நேரம் எடுத்தால் போதும். இப்போ எனக்கு மூணு டம்ளர் அளவு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. அதை நான் ஒரு பேனுக்கு மாற்றிக்கிட்டேன். மூணு டம்ளர் தேங்காய் பாலுக்கு ஒரு டம்ளர் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப்லேயே இருக்கட்டும். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு, ரெண்டு ஏலக்காய் இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே திக்காயிரும். ரெண்டு டம்ளர் அளவு நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக அந்த மாதிரி நட்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. எந்த பாத்திரத்தில் செட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் லைட்டாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பீஸ் போட்டு எடுத்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.